நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்க்குற டாக் வந்து இவ பேர் ஜெனிஃபர். இப்போ தான் குழந்தை பெற்றிருக்குது இந்த டாக், சரிங்களா? இந்த டாகை வந்து குகன் அப்படிங்கிறவர் தான் ஃபீட் பண்ணிகிட்ருக்கிறாரு. இது குழந்தை பெக்கும்போது அவர் தான் ஷெட்டெல்லாம் போட்டு கொடுத்து உள்ளே படுக்க வச்சுட்டு இருந்திருக்காரு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ்னால், இந்த குழந்தைகளோட சத்தம் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காம். அதை வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வாக்குவாதம் ஆகிருக்குது. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், இந்த குழந்தைங்க பெருசானோன்னே நான் அடாப்ஷன் கொடுத்துட்டு அம்மாவுக்கு ஏபிசி பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இது குகன் வந்து வளர்த்தன நாய் கிடையாது. அந்த ரோட்டில் இருந்த நாய் அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத பார்த்துட்டு அவர் ஃபீட் பண்ணி அவர் ஹெல்ப் பண்ணியிருக்கார், சரிங்களா? அவர் சொல்லியிருக்காரு, நான் இந்த மாதிரி அடாப்ஷன் கொடுக்குறேன். அதுக்கு மக்களுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு பொறுமை இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்து வீட்டு தோட்டத்துக்காரங்கிட்ட கூப்பிட்டு, இங்கே பாரு, இங்கே இவன் நாய் வச்சிருக்கான், ஒரே சத்தமாக இருக்குன்னு சொன்னதுக்கு, நீ எதுக்குடா கவலைப்படுற, நம்ம பாய்சன் வச்சிடலான்னு பேசியிருக்கானுங்க. அப்போ இவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஆகியிருக்கு, சண்டையாயிருக்கு. ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த டாக் பூராமே பாய்சன் பண்ணி இறந்தே போச்சுங்க. இப்போ அவங்களுக்கு என்ன ஒரு நினப்புனா, நீங்களாம் என்ன பண்ணிட முடியுங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. குகன் ரொம்ப உடஞ்சி போயிட்டாரு. காலையில் நம்மக்கிட்ட பேசும்போது ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாரு. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இம்மீடியட்டாக பிஎஃப்ஏ ஆக்ஷனில் இறங்குவாங்க, உங்களுக்கு தெரியும். குகனை வந்து நம்ம இப்போ ஒரு மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன் போக சொல்லியிருக்கோம். கூட நம்ம லாயர், பிஎஃப்ஏ லாயர் பா பாபு சார் கூட போகிறாரு. கண்டிப்பாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிவிட்டு இந்த நாய்க்கு நம்ம கண்டிப்பாக ஜஸ்டிஸ் வாங்கி தருவோம். அந்த குழந்தைங்க பாவங்க, அம்மா இல்லாமல் இருக்காங்க. யாராச்சும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த குழந்தைங்க வளர்ந்தா அடாப்ஷன் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணி அடாப்ஷன் பண்ணி கொடுங்க ப்ளீஸ்.